ஒன்று மனித பயம், இரண்டாவது மரண பயம், மூன்றாவது எதிர்காலத்தை குறித்த பயம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு உயிர்த்தெழுதல் ஆமென் ஆசீர்வாதம் என்ன என்று சொன்னால், முதலாவது ஆண்டவர் தம்முடைய சீசர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. தன்னை பின்பற்றுகிற சீசர் என்றால் யாருங்க? தன்னை பின்பற்றுகிறவர்கள். அல்லேலூயா. ஆகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 12 சீசர்களை தெரிந்து கொள்ளும் போது அவர்களை ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு இடத்திலிருந்து அவர்களை தெரிந்தெடுத்து அவர்களை தன்னை பின்பற்றும்படியாய் சொன்னபோது அவர்கள் தங்களுக்கு இருந்த எல்லாவற்றையும் விட்டு அவரை பின்பற்றினார்கள். அல்லேலூயா. அப்படி பின்பற்றும் போது கூட அதுல ஒரு சீசன் கேட்கிறார், ஆண்டவரே உம்மை பின்பற்றி வர சொல்கிறீரே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? அல்லேலூயா. எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இன்னைக்கு அது நியாயமான கேள்விதான், அது சரியான கேள்விதான். ஒரு மனிதன் வாழ்க்கையில அது இருக்க வேண்டிய ஒரு கேள்விதான். ஏனென்றால் இந்த உலகத்தில நாம் எல்லாவற்றையும் ஆமென் ஆராய்ந்து அறிவோமானால் நமக்கு என்ன தேவையா இருக்கிறது? தேவை அதிகமா இருக்கிறது. அல்லேலூயா. தேவையில்லாத மனிதர்கள் இல்லை. தேவை என்பது ஒரு மனிதனுடைய அத்தியாவசியமான தேவையா இருக்கு. தேவை எதா இருக்குது? தேவை என்பது மனிதனுக்கு அத்தியாவசியமான தேவைதான். தேவை என்பது ஒரு வார்த்தை தான். ஆனால் அது தேவை ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான ஒன்றாக இருக்கிறது. அல்லேலூயா. தேவை இல்லை என்று சொல்லுகிற ஒரு மனிதன் கூட இல்லை. எனக்கு எந்த தேவை இல்லப்பா, எனக்கு எந்த விருப்பமும் இல்லை, எனக்கு எந்த ஆசை இல்லை, எனக்கு எந்த விதமான தாகம் இல்லைன்னு சொல்கிற ஒரு மனிதன் நம்ம இந்த உலகத்துல பார்க்க முடியாது. அல்லேலூயா. ஆகவே எல்லாருக்கும் ஒரு தேவை, எல்லாருக்கும் ஒரு விருப்பம், எல்லாருக்கும் ஒரு வாஞ்சை, எல்லாருக்கும் ஒரு எண்ணம், எல்லாருக்கும் ஒரு ஆமை என்ன செய்யுதுங்க வேண்டுதல் இருக்கத்தான் செய்யுது. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ராஜாவா இருந்தாலும் ஆமை வாசித்தோம், தாவீதுக்கும் விண்ணப்பம் இருந்தது, தாவீதுக்கும் தேவை இருந்தது, தாவீதுக்கு என்ன செய்தது? ஆமை தாகம் இருந்தது, எல்லாமே இருந்தது. ராஜாவா இருந்தாலும் அவருக்கு ஒரு தேவை இருந்ததை பார்க்கிறோம். அல்லேலூயா. அவருக்கு ஒரு அவசியமான தேவைகள் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அதுபோல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து ஆமென் அவர் உயிர்த்தெழுந்தார் என்ப செய்தி இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான், சந்தோஷமான செய்தி தான். ஆனால் அன்றைக்கு ஆண்டவரோடு இருந்த சீஷர்கள் அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் உயிர்த்தெழுந்ததை அவங்க என்ன செய்யல, அறியல. அவங்க உயிர்த்தெழுந்துவாங்க என்று அறியாம அவங்க போய் என்ன செய்றாங்க, ஒரு வீட்டை பூட்டிக்கிட்டு உள்ள இருக்கிறாங்க. அல்லேலூயா. உள்ள இருந்து என்ன செய்றாங்க, ஒரு பயத்தோடு இருக்கிறாங்க, ஒரு விதமான பயத்தோடு இருக்கிறாங்க. ஒன்று மனித பயம், இரண்டாவது மரண பயம், மூன்றாவது எதிர்காலத்தை குறித்த பயம். என்ன பயங்க?
ஒண்ணு மனிதனை குறித்த பயம், ரெண்டாவது மரணத்தை குறித்த பயம், மூன்றாவது எதிர்காலத்தை குறித்த பயம் இந்த சீசர்களுக்கு இருந்தது. இன்னைக்கு அந்த பயம் நம்ம இருக்கிற எல்லா இந்த உலகத்துல இருக்க எல்லா மனிதருக்கும் உண்டு. ராஜாவா இருந்தாலும், எவ்வளோ பெரிய மனிதனா இருந்தாலும், பலவானா இருந்தாலும், பராக்கிரமசாலியா இருந்தாலும் அந்த பயம் கட்டாயம் அந்த மனிதனை ஆட்கொள்ளும் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். ஆகையினாலதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, ஆமென், வேதம் சொல்லுது, அன்பு பயத்தை புறம்பே தள்ளுமாம். அல்லேலூயா. அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்.
Hallelujah.
இன்னொரு வசனம் சொல்லுது, காலமெல்லாம் மரண பயத்தில் இருந்த நம்மை விடுவிக்கும்படிக்காக இயேசு என்ன செஞ்சாரா? அந்த மரணத்தில் தம்மை ஊற்றினார். அல்லேலூயா. அந்த மரணத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தாராம்.
Hallelujah.
அப்ப மரணத்தை மரணத்தினால்தான் வெல்ல முடியும். அல்லேலூயா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமென். முள்ள முள்ளாலதான் எடுக்க முடியும்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? ஆம், அது போலதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்குள்ள இருந்த மனிதனுக்குள்ள இருந்த அந்த மரண பயத்தை போக்கும்படிக்காகத்தான் அவர் மரணத்தை சந்தித்தார். அல்லேலூயா. அவர் மரணத்துக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார்.
Hallelujah.
நல்லா கவனித்து பார்க்கலன்னா என்ன பாருங்க, ஆண்டவரோடு அவங்க இருந்தாங்க. நல்ல அற்புதம் தான், அதிசயம் தான், போன இடத்துல நல்ல சாப்பாடு தான், ஆமா, நல்ல வரவேற்பு தான், கவலையே இல்லை. ஆமே, அங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் செய்த அந்த அற்புதத்தை கண்டு அவங்க மகிழ்ந்து கொண்டே இருந்தாங்க. ஆனா என்ன ஆச்சு? இப்ப தன்னோடு இருந்த ஆண்டவர் இயேசு இல்லையே, அவர் போயிட்டாரே. அவர் இருக்கும் போதே என்ன செஞ்சாங்க? நம்மளெல்லாம் குற்றம் கண்டுபிடிக்கிற ஒரு கூட்டம் இருந்தது, நம்மளெல்லாம் கொல்ல வேண்டும் என்று ஒரு கூட்டம் இருந்தது. யூத மதத்தில் இருந்த ஆமை சமய தலைவர்கள், மத தலைவர்கள் இயேசு இருக்கும் போதே நம்மளை பின்பற்றி வந்தாங்களே, எப்படியாவது இவங்களை பிடித்து விட வேண்டும், இவங்களை கொலை செய்ய வேண்டும், இவங்க நம்ம மதத்துக்கு விரோதமான காரியத்தை பேசுறாங்க, ஆமா, நம்முடைய போதகத்துக்கு விரோதமான, நம்முடைய உபதேசத்துக்கு விரோதமான, நம்முடைய மார்க்கத்துக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று இயேசுவை அவங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இப்ப யாரு இல்ல கூட? இயேசு இல்ல. அல்லேலூயா. என்ன இல்லைங்க? இயேசு இல்ல. இப்ப எங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க அவங்க எல்லாம்? ஒரு இருட்டு அறையில, பூட்டின வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறாங்க. பயம் வருமா வராதா? பயம் வருமா வராதா? ஒரு மனுஷனுக்கு இருட்டுனால பயம். அதுல இருட்டுல இருட்டு அறையில வச்சா எப்படி இருக்கும் பயம்? அது பயங்கரமா இருக்கும். அல்லேலூயா. ஆகவே இந்த சீசர்களுக்குள்ள இருந்த பயம் என்னங்க? முதலாவது பயம் மனித பயம். எங்க வந்து நம்மளை பிடிச்சிட்டு போயிருவாங்களோ, இயேசுவை பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டு போயிருவாங்களோ, நம்மளே கொண்டு சிலுவையில அறைஞ்சிருவாங்களோ, நம்மளை என்ன செஞ்சிருவாங்களோ, கொன்றுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருந்தது. ரெண்டாவது அவங்களுக்கு என்ன பயம் இருந்தது? மரணத்தை குறித்த பயம்.
நம்மள ஆமா நம்ம செத்துருவோமோ சீக்கிரம், நம்ம அவ்வளவுதான், இயேசுவே போயிட்டாரு, இனி நம்மளை யாரு காப்பாத்த போறா, இனி நம்மளை யாரு காப்பாற்ற போறா அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. மூன்றாவது, நம்முடைய எதிர்காலம். நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு தானே இயேசுவை பின்பற்றி வந்தோம். தொழிலை விட்டுட்டோம், மீன் பிடிக்கிறத விட்டுட்டோம், வரி வசூலிக்கிறத விட்டுட்டோம், எல்லாத்தையும் விட்டு இனி போய் நம்ம என்ன செய்ய முடியும்? நம்முடைய எதிர்காலத்துல எதை நம்பி? அவர் இருந்தாரு தெரியல, இப்ப அவரும் போயிட்டாரு. அவர் இருந்தா நம்மளை பாத்துக்கிடுவாரு, கவலையே இல்லாம இருந்தோம், இப்ப அவரும் போயிட்டாரே, எதிர்காலத்தை நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம்? எதிர்காலத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம்? வாழ்வதற்காக என்ன ஆதாரம் நமக்கு இருக்குது? நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த இயேசுவை நம்பி வந்தோமே, இந்த இயேசு இப்ப நம்மளெல்லாம் விட்டுட்டு அவர் போயிட்டாரே, மரிச்சிட்டாரே அப்படின்ற ஒரு பயத்துல இருந்தாங்க. அந்த நேரம் தான் இயேசு என்ன செய்யறாரு? அந்த 19ஆம் வசனத்தை வாசிக்கலாம். ஆமே, அந்த 19ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
வாரத்தின் முதல் நாள் ஆகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில்
ம் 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 கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில்
இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார்.
நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். அல்லேலூயா. பூட்டப்பட்ட அறைக்குள்ள இருக்கிறாங்க. யாரு? சீஷர்கள், இயேசுவை பின்பற்றினவர்கள், இயேசுடைய அற்புதத்தை பார்த்தவர்கள், இயேசுடைய வல்லமையை பார்த்தவர்கள், இயேசுடைய ஆமா எல்லா பயங்கரமான கிரியையும் பார்த்தவங்க. ஆனா இப்ப எங்க ஒளிஞ்சிருக்கிறாங்க? பூட்டின அறைக்குள்ள இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் அங்கேயும் என்ன செய்றார்? அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் ஆமென் பூட்டை ஆமென் பூட்டின அறைக்குள்ள வரக்கூடிய வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா, ஆமென். ஆண்டவருடைய வேதம் சொல்லி ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிற நம்முடைய தேவன். ஆண்டவர் சொல்ல, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் ஆமென், உங்க வாழ்க்கையை எல்லா பக்கமும் பூட்டப்பட்ட நிலைமையில இருக்குதா? ஆமென். பயத்தினால நீங்கள் ஆமென் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? ஆமென். எந்த பக்கம் போக முடியாதபடி, எங்கும் செல்ல முடியாதபடி தங்களை தாங்களே நீங்கள் பூட்டப்பட்டவர்களாய் காணப்படுகிறீர்களா? எப்பொழுது வாசல் திறக்கும், யார் என் வாசலை திறக்க கூடும் என்று சொல்லி கலக்கத்தோடு பயத்தோடு இருக்கிறீர்களா? என் வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டது என்று சீஷர்களை போல நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் நடுவிலே அவர் சொல்லுகிற வார்த்தை, முதலாவது அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம், சிலுவையிலே ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம், உயிர்த்தெழுந்த ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் சமாதானம். அல்லேலூயா, சமாதானம். தம்முடைய சீஷர்களுக்கு சமாதானத்தை கூறுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த உலகத்துல அவர் பிறந்த போது சொல்லப்பட்ட வார்த்தை அதுதான், உன்னதத்தில் தேவனுக்கு மகிமையும் பூமியில் சமாதானமும் மனுஷன் மேல் பிரியம் உண்டாவதாக என்று சொல்லிதான் துதித்தார்கள். அல்லேலூயா.
அந்த தேவன் தான் இன்றைக்கு அவன் பூட்டப்பட்ட அறையில இருக்கிற அந்த சீஷரிடத்துல வருகிறார். அவர்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம். அல்லேலூயா, அல்லேலூயா. பயத்தோடு இருக்கிறாங்க, கலக்கத்தோடு இருக்கிறாங்க. ஆனா அவங்கள பார்த்து சமாதானம் சொல்லுகிற உடனே அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, எப்படி இருந்திருப்பாங்க? ஆமா, எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு மிக மிக இந்த உலகத்திற்கு அவசியமானது சமாதானம். அல்லேலூயா. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் சமாதானம் இல்லை. குடும்பத்துல சமாதானம் இல்லை, தனி மனித வாழ்க்கையில சமாதானம் இல்லை, தேசத்துல சமாதானம் இல்லை. ஆமே, தேசத்தின் ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பம் ஆமே எழுப்பிக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் விரோதமாய் எழுப்பிக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் இன்னைக்கு சமாதானம் இல்லாத ஒரு நிலைமையை பார்க்கிறோம். பூமியில சமாதானம் இல்லை. இன்னைக்கு கர்த்தர் அந்த சமாதானத்துக்காகத்தான் அவர் என்ன வந்தார். அந்த சமாதானத்துக்காகத்தான் அவர் மரணத்தை ஜெயித்தவராய் உயிரோடு எழுந்தார். அல்லேலூயா. அந்த சீஷரை பார்க்கிற உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம். அவருடைய பயத்தை நீக்கி, பயந்து கொண்டிருந்த அவர்களை, பயந்து கூனி குறுகி இருட்டு அறையில உட்கார்ந்து கொண்டிருந்த அவர்களை கர்த்தருடைய பயத்தை நீக்கி சமாதானத்தை, அந்த சந்தோஷத்தை அவர் கொடுத்ததை பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் அந்த சீஷர்களை, ஆண்டவர் அந்த மரண பயத்திலிருந்து, அந்த மனித பயத்திலிருந்து, எதிர்கால பயத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கும்படிக்காகவே இயேசு என்ன செய்தார்? முதலாவது அவர்களுக்கு தரிசனமானார். அல்லேலூயா. ஆண்டவர் முதலாவது தம்முடைய சீஷர்களுக்கு அவர் தரிசனமா. வேதம் சொல்லி, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பின்பு எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரை ரட்சிக்கப்படும். அதற்கப்புறம் தான் உன் ஊரார், அதற்கப்புறம் தான் உன் தேசம், அதற்கப்புறம் தான் உன் ஜனம், அதற்கப்புறம் தான் உன் ஜாதி என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. முதலாவது தேவ பிள்ளைகள் பயத்திலிருந்து நாம் விடுதலை அடைய வேண்டும். அல்லேலூயா. நாம் பயத்தை புறம்பே தள்ள வேண்டும். அல்லேலூயா. இன்னைக்கு கடைசி காலமா இருக்கிறதால் பிசாசு அநேக பயங்களை இன்னைக்கு பூமியில கொண்டு வருகிறான். அநேக விதமான கவலைகளை கொண்டு வந்து போடுகிறான். அநேக விதமான பாரங்களை கொண்டு வந்து போடுகிறான். இன்னைக்கு பாரமும் கவலையும் ஆமே என்ன செய்யணும்? நம்ம தேடி போக வேண்டியதில்லை, நம்மை தேடி வருகிறதை பார்க்கிறோம். ஆகவேதான் ஆண்டவர் வேதம் அங்கே அப்படியாய் ஃபாதர் பாடும்போது ஒரு பாடல் பாட, தேடி இயேசு வந்தார், என்னை தேற்றி வாழ வைத்தார். தேடி இயேசு வந்தார், என்னை தேற்றி வாழ வைத்தார்.
நம்முடைய இயேசு யாருங்க? தேடி வருகிற, பயத்தோடு இருக்கிற நம்மை, கலக்கத்தோடு இருக்கிற நம்மை, கவலையோடு இருக்கிற நம்மை, பாரத்தோடு இருக்கிற நம்மை, எதையும் செய்ய முடியாத, எதையும் செய்யக்கூட பலனில்லாத, சக்தி இல்லாத, ஆமை தைரியம் இல்லாத இருக்கிற ஒவ்வொரு மனிதனையும் இயேசு தேடி வருகிறார். அல்லேலூயா. இந்த பகல் வேளையிலே அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு உதவி செய்யும்படிக்காக, ஆண்டவர் அவர்களை தைரியப்படுத்தி பலப்படுத்தும்படிக்காக, அவருடைய சந்தோஷத்தை அவர்களுக்கு கொடுத்து, அவருடைய சமாதானத்தை அவர்களுக்கு கொடுத்து, அவருடைய சந்தோஷத்தினால் அவர்களை நிரப்பும்படிக்காக இன்றைக்கு இயேசு உயிர்த்தெழுந்தவராய் அவர் இன்றைக்கு உலகமெங்கிலும் அவர் உலாவிக் கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். அவரை தேடுகிற யாவருக்கும் அவர் என்னவாய் இருக்கிறாரா? கண்டடையும்படிக்கு சமீபமாய் இருக்கிறாராம். அல்லேலூயா. அவர்கள் சத்தத்தை கேட்டு அவர்கள் வீடுகளை பிரவேசிக்கும்படி, அவருடைய இருதயங்களை பிரவேசிக்கும்படி அவர் வாஞ்சையுள்ளவராய் காணப்படுகிறார். அல்லேலூயா. கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்க சீஷர்களை போல பயத்தோடு இருக்கிறீர்களா? என்னை நடத்தினவர்கள் இல்லையே, என் கூட இருந்தவர்கள் என்னை விட்டு போய்விட்டார்களே, என்னை பெற்று வளர்த்தவர்கள் இல்லை, என்னோடு இப்படி திடீரென்று மரித்து விட்டார்கள், நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன், நான் என்ன எப்படி பண்ணுவேன், என் எதிர்காலத்தை நான் எப்படி நடத்துவேன் என்று சொல்லி கவலையோடு பாரத்தோடு வந்திருக்கிறீங்களா? ஆமென். பயத்தோடு வந்திருக்கிறீங்களா? ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, ஆமென், உங்களுக்கு சமாதானம். அல்லேலூயா. உங்களுக்கு சமாதானம். ஆண்டவருடைய சமாதானம் தாங்க எல்லாத்தையும் மாற்றக்கூடியது. அல்லேலூயா. சமாதானம் இல்லைன்னா எவ்வளவு பெரிய மனிதனும் என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு காரியத்தை செய்ய முடியாது. அல்லேலூயா. நிறைய பணம் இருக்கலாம், நிறைய படிப்பு இருக்கலாம், நிறைய திறமைகள் இருக்கலாம், ஆமா, நிறைய ஞானம் இருக்கலாம், அவனுக்கு நிறைய விதமான சம்பத்துகள் இருக்கலாம். ஆனா சமாதானம், உள்ளத்துல சமாதானம் இல்லைன்னா அவன் என்ன செய்வான்? அவன் உடைக்கப்பட்ட மனிதனாக, எதையும் செய்ய முடியாத, செய்வதற்கு பலனில்லாத மனிதனாய் போய்விடுவான். அல்லேலூயா. சமாதானம் என்னவென்று சொன்னால் நம்மை பலப்படுத்தக்கூடியது. அல்லேலூயா. சமாதானம் தான் நம்மை உயிர்ப்பிக்கக்கூடியது. ஆகவேதான் முதலாவது அவர் இந்த பூமிக்கு வந்தபோது அவரை குறித்து, ஆமென், அவர்கள் வான சாஸ்திரிகளும் அங்கே எல்லாரும் அவரை வாழ்த்தின போது, மேய்ப்பர்களாம் வாழ்த்தின போது சமாதானம் உண்டாவதாக என்று வாழ்த்தினார்கள். அல்லேலூயா. அவர் யாருங்க? சமாதான பிரபு என்று சொல்லி அழைக்கப்பட்டார். அல்லேலூயா. காலவேளையில உங்களுக்காக எனக்காக கர்த்தர் இந்த கடைசி காலத்திலே சமாதானத்தை நிறைவாய் கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய துக்கம் எப்படிப்பட்டதா இருக்கலாம், நம்முடைய பயம் எப்படிப்பட்டதா இருக்கலாம், நம்முடைய பாரங்கள் எப்படிப்பட்டதா இருக்கலாம், நம்முடைய கவலைகள் எவ்வளவு பெரிதா இருக்கலாம், கவலைப்படாதீர்கள். கர்த்தருடைய சமாதானம் உங்களை நிரப்புகிறது. அல்லேலூயா. தேவன் உங்களை சமாதானத்தினாலே, ஆவியினாலே உங்களை நிரப்புகிறார். அல்லேலூயா. நீங்கள் சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். முதலாவது உங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவன் கொடுக்கிற சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவ வார்த்தை கொடுக்கிற சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவ சமூகம் கொடுக்கிற சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவனுடைய சமூகத்திலே வந்து சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. நீங்கள் வாழ்வடைவீர்கள். அல்லேலூயா.
இரண்டாவதாக அங்கே பார்க்கிறோம், மாற்கு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே அங்கே சொல்லப்படுகிறது, ஆண்டவர் பயத்தை நீக்கின பின்பாக, தம்முடைய சீஷரிடத்திலிருந்த பயத்தை எல்லாம் அவர் மாற்றின பின்பாக அவர்களை வெளியே கொண்டு வந்து அவர்களை என்ன செய்கிறார்? கட்டளை கொடுக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவது ஆசீர்வாதம் கட்டளை. அல்லேலூயா. அவர்கள் பயத்தை போக்கி சமாதானத்தையும் சந்தோஷத்தை அவர்கள் கொடுத்து விட்டு அவர்களை அந்த ஆண்டவர் பூட்டின அறையிலிருந்து வெளியே கொண்டு வந்து அவர்களை பார்த்து சொல்லுகிறார். அந்த வார்த்தை தான் இந்த வார்த்தை. வாசியுங்கள், 16:15. மார்க் 16:15.
பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள்.
பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பின்பு அவர் அவர்களை வெளியே கொண்டு வந்த பின்பு பயத்திலிருந்து, கலக்கத்திலிருந்து, ஆமா, எதிர்காலத்தை குறித்த, மரணத்தை குறித்த, மனிதனை குறித்த, ஆமா, இன்னைக்கு பாருங்க, மனிதனை குறித்த பயம், இன்னைக்கு கட்டுன கணவனை குறித்த பயம், பெற்ற பிள்ளையை குறித்த பயம். ஆமே ஆமே ஆமே. பார்க்கிறோம் எவ்வளவு பயம் பாருங்க. இன்னைக்கு விடிந்தா செய்தி தாப்பல்ல வாசித்தீங்கன்னா இன்னைக்கு குடும்பத்துல இதுதான் நடக்குது. ஆமா, சமுதாயத்தில் இன்னைக்கு இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. காலை வேளையில அந்த செய்தி தான். ஆகவே அன்றைக்கு எப்படி இருந்ததோ அதே பயம் இன்றைக்கு பூமியை பற்றி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆதியில் இருந்த அந்த பயம், ஆதியில் இருந்த அந்த பயத்தின் இருள் இன்றைக்கு பூமியை மூடிக்கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். இருள் ஜாதிகளையும் ஆமை ஜனங்களையும் அது மூடிக்கொள்ளும். என்ன இருள்? மரணம் என்கிற இருள், பயம், மரணம் ஒவ்வொருவரையும் பற்றி கொள்கிறது, ஒவ்வொரு மனிதனையும் பற்றி கொள்கிறது. இன்னைக்கு கால வேளையில நீங்கள் நியூஸ் பேப்பரை திறந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய பயங்கரமான கதை, பயம், மரணம் அப்படியாய் மனிதர்களை அழிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த மரணம் ஒரு பொல்லாத பயம், அது மனிதனுக்குள்ள இருந்து புறப்படுகிற ஒன்றாய் இருக்கிறது. ஆனால் தேவன் என்ன செய்றார்? அவை எல்லாவற்றிலிருந்து நம்மை நீங்களாக்கி விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த